எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பானகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பெரும்பாலான விசேஷங்களுக்கு இதை நம்ம நைவேத்தியமாக செய்துக்கிறது வழக்கம். அதோட வெயில் காலங்களில் எனர்ஜி ட்ரிங்காகவும் நம்ம இதை எடுத்துக்கலாம். குளுக்கோஸுக்கு நிகரான எனர்ஜி தரக்கூடியது இந்த பானகம். ஒரு டம்ளர் வெல்லத்தை நான் நல்லா துருவிட்டு பவுலில் சேர்த்துருக்கேன். அதில் நாலு டம்ளர் தண்ணி, அதே டம்ளரால் நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கரையை விட்டு வடிகட்டிக்குவோம். நம்ம சேனலில் மற்ற நைவேத்தியம் ரெசிபிஸ் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். இந்த பானகத்தை ராவ ராமநவமிக்கும் இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமிக்கும் தைப்பூசத்துக்கும் மகாலட்சுமி பூஜைக்கு மற்றும் ஆடி மாத விசேஷங்களுக்கும் இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. இதோட சுக்குத்தூள் ஒரு அரை டீஸ்பூனும் ஏலக்காய் ரெண்டு இது மாதிரி நுணுக்கி சேர்த்துக்கலாம். சின்ன பீஸ் பச்சை பச்சை கற்பூரம் சேர்த்துக்குவோம். இது அதிகமாக சேர்க்கக்கூடாது. இதை நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். துளசி இலையை நம்ம கடைசியாக சேர்த்துட்டு கலந்துக்கலாம். நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.